இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடை ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடு யாரோடது என்ன அப்படிங்கிற முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து இந்த மாடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ரேட் என்ன, டீட்டெயில்ஸ் என்ன, மாடு எங்கே இருக்குது, எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜல்லிக்கட்டு காலங்கள் நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வந்து ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய நண்பர்கள் பெரிய பெரிய மாடுகள் வாங்குறதுக்கு வந்து விருப்பப்படுவீங்க. அதாவது பெரிய மாடு அப்படின்னா ஒரு கடை சேர்ந்த மாடு, ஆறு பல்லு தரத்தில் அந்த மாதிரி மாடுகள் வந்து வாங்க விரும்புவீங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள் வந்து இந்த மாட்டை நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு முயற்சி வந்து பண்ணலாம். ஏன்னா இந்த மாடை வந்து நானுமே ஒரு வருஷம் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துருக்கேன். இந்த மாடு ரெண்டு பல்லில் இருக்கும்பொழுது கிடையிலேருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் திருச்சியில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். வாங்கிட்டு வந்து அவர் வீட்டில் ஒரு ஒரு வருஷம் வச்சு வச்சு வளர்த்தாரு. மூக்கு கயிறு குத்தாமல் மாடு வந்து வளர்த்த மாடு. மூக்கில் வந்து சின்ன பிரச்சனை, மூக்கு குத்திட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து பயப்படும். மூக்கு வந்து சரியாக தான் குத்திருக்காங்க, மூக்கு தண்டுலலாம் குத்தலை. இது கிடையிலே நின்னதுனால மூக்கு கயிறை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. கயிறு போட்டதுனால தானே நம்ம நம்மளோட இடத்த விட்டு நம்ம வேறு இடத்துக்கு வந்தோம். அப்போ கவுரு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்த்தாலே இந்த மாடு வந்து பயம் வந்துருச்சு. அதனால் இதை வந்து மூக்கு குத்தாமே வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் மூக்கு குத்துனதுக்கப்புறமா சுத்தமாக வந்து மாடு கண்ட்ரோல்லே இல்லை. இது வந்து மூக்கு கயிறு போடலை அப்படின்னா மாட்டை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். எவ்வளோ தூரம் வேணாலும் தனியாக பிடிச்சிட்டு போகலாம், ஒரு கயிற்றுல வச்சு வளர்க்கலாம், மேலே தடவி கொடுக்கலாம், எதுவுமே பண்ணாது. இப்போ நீங்கள் வீடியோவில் கூட பார்ப்பீங்க, ஃபோன் நம்பர் ரெண்டு சைடும் ஃபோன் நம்பர் வந்து எழுதியிருப்பேன். அதுவுமே மூக்கு கயிறு குத்தாமல் எழுதுனது தான். மூக்கு கயிறு குத்திட்டோம் அப்படின்னா சுத்தமாக வந்து மாட்டை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கண்ணில் பார்க்குறவங்கள ஃபுல்லாக பாயும் இந்த மாடு. இந்த மாட்டுக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்கலாம். பத்து வாடி என்ன நூறு வாடி கூட கேரண்டி கொடுக்கலாம். நீங்கள் எத்தனை வாடி மாட்டோட உடம்பு வந்து இறங்க விடாமல் மாடு எலும்பு தோலுமா இல்லாமல் ஓரளவுக்கு கறி இருந்தாலே போதும். மாட்டை கொண்டு போய் நீங்கள் அவுத்துட்டீங்க அப்படின்னாலே மாடு வந்து ரிசல்ட் ஆயிரும். அவ்வளோ ஈஸியாக இந்த மாடு வந்து புடி மாடு ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உடம்பு கூச்சங்கிறது ரொம்ப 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 அதிகம். இந்த மாடை நம்ம ஒரு வாடி வந்து அவுழ்த்துருக்கோம், அதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் வந்து முள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் நம்ம தான் கொண்டு போய் வந்து மாடை அவுத்தோம். சூப்பர் ரிசல்ட்டுன்னே சொல்லலாம். கட்டையில் வந்து அருமையாக பாஞ்சு ஒருத்தர் அட்டன் பண்ண வந்தார், அவரை திரும்பி நல்லா பாஞ்சிட்டு மாடு வந்து ஓடும். நல்ல மாடுன்னே சொல்லலாம். நல்ல ஒரு தெளிவான மாடு. இந்த மாட்டோட பல்லு தரம்னு பார்க்கையில ஆறு பல்லு தரத்தில் வந்து இருந்துச்சு. இப்போ ஒருவேளை கடை பல் போட்டிருக்கலாம் அல்லது கடை சேரும் தருவாயில் வந்து இருக்கலாம். மாடு வந்து இப்போ நண்பர் நம்மளோட இந்த மாட்டோட ஓனர் வந்து இப்போ கொடுத்துறணும், என்னால் வந்து பார்க்க முடியல, அவர் ரெண்டு மூணு மாடு வச்சுருக்கனால என்னால் பார்க்க முடியல, சிரமமாக இருக்குது, தீவனங்கள் வந்து போட முடியல அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காரு. இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையை அவர் சொல்கிறது எண்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்கிறாரு. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பேசிக்கலாம். மாடு எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தெற்கு இருங்கலூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் புறத்தாக்குடி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த மாடு வந்து இப்போ நிற்கிது. சுழி சுத்தமான மாடு, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல குதிரை உடம்புல வந்து இருக்கக்கூடிய மாடு, ஒரிஜினல் உம்பலச்சேரி பிரீடை சேர்ந்த ஒரு மாடு. உங்களுக்கு வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்களை பேசி.